அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசிக்காரங்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கும். ரொம்ப அமைதியானவங்களும் ரொம்ப பொறுப்பானவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். அப்புறம் அதுவும் இல்லாமல் இவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப மனித நேயமாக நடந்துக்குவாங்க. இரக்க குணம் நிறைய இருக்கும் உங்ககிட்ட. உண்மையின் சொரூபமாக இவங்க விளங்குவாங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க. அதே மாதிரி தர்மத்தின் வழியில தான் அதிகமாக நடக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவங்க நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். இவங்க மற்றவங்கள அதிகமாக மற்றவங்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. ஒழுக்கம், நேர்மையான எண்ணம் இது எல்லாமே நிறைய இருக்கும் நம்மளுடைய மேசராசிக்காரங்கிட்ட. அப்படிப்பட்ட மேசராசிக்காரங்க நிறைய விஷயத்தில் ஏமாந்துருப்பாங்க. உறவினர்கள் விஷயத்திலேயே நிறைய விஷயத்தில் ஏமாந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, அதே மாதிரி தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்பது, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிரக நிலை மாற்றமும் ஏற்பட போகுது. அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் தருவார். ஜூன் மாதத்தில் மூன்றாவது வாரத்தில் அமைந்திருக்கும் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் கன்னியில கேது எனும் கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களுமே இருக்குது. வேற கிரகநிலை மாற்றம்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த மாதம் இந்த ஆனி மாதம் ஐந்தாம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சியும் நடக்கிருக்கு. இதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் நாட்களில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. நவ கிரகங்களின் நாயகன் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். எத்தனை இடையூறு வந்தாலும் எடுத்த வேலையை முடிக்காம விட மாட்டீங்க.
சந்திரனின் நகர்வு மிக சிறப்பான பலன்கள் அனைத்தையுமே தர இருக்கு. போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க, அதில் நிச்சயமாக வெற்றியும் பெறுவீங்க. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட நா காலமாக பதிவு செய்யாமல் இருந்த ஒரு நிலத்தை இப்போ வந்து பத்திரப்பதிவு செய்வீங்க. அது உங்கள் பேரில் பத்திரப்பதிவு செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு அந்த நிலம் உங்களுடைய கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதன் மூணாம் இடத்துல இருக்கிறார். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேசி சமாளிப்பீங்க. உங்களுடைய புத்தி சாதுர்த்திய தளத்தாலேயே எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புதன் மூணாம் இடத்துல இருக்கிறதால பொட்டியில் இருக்கிற பணம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது கண்ணுக்கு தெரியாத மாதிரி பணம் கரைஞ்சிட்டு போகிறது உங்களுக்கு ஒரு பக்கம் மன வருத்தத்தை கொடுத்தாலும் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த வருகின்ற நாட்களில் வக்ரக நிவர்ச்சியாகவும் இருக்கிறாரு. அதனால் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அனுகூலமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வே அதே ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சுக்கிரன் மூணாம் இடத்துல இருக்கிறார். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தள்ளி போகுதே, ஒரு சில தடையெல்லாம் வந்து திருமணம் நடக்காமலே ரொம்ப நாளாக இருக்கே அப்படின்னு ஏங்கி தவித்தவங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலம். நீங்கள் திருமண வயதில் இருக்கீங்க, திருமணத்திற்காக வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமண வரன் தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் யோசித்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நீண்ட நாளாக நிறைய மனக்கசப்பெல்லாம் இருந்திருக்கும். இனி அந்த மனக்கசப்பெல்லாம் நல்ல ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. விவசாயத்தில் வேலையெல்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக பார்ப்பீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற முடியும். ஏன்னா இந்த டைமில் விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ராகு பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. அது முக்கியமாக பத்திரப்பதிவுலாம் செய்கிறதா இருந்ததுன்னா அதில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கையெழுத்து போடுங்க. கேது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. இறை வழிபாட்டில் மனதை முழுமையாக செலுத்துங்க. ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய மேசராசிக்காரங்களும் சொல்லவே வேணாம். இறை வழிபாடு அப்படின்னா ரொம்ப ஆன்மீகத்தில் அதிக ஒரு ஈடுபாடு கொண்டவங்களாக தான் நம்ம மேசராசிக்காரங்க இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுமே மனதில் ஒரு இனம் புரியாத கவலையும் இனம் புரியாத கஷ்டமும் அப்பப்போ இருந்து கஷ்டம்லாம் நீங்குவதற்கு ஆன்மீகத்தில் வழியில் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வழிபாட்டு மூலிமா உங்களுடைய மனதில் இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஜூன் இருபதாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புது முயற்சியில் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஸ்கூலில் காலேஜில் ஏதாவது அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்ததுன்னா புதிதாக எந்த ஒரு விஷயத்துலையும் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. ஏதாவது திடீர்னு இப்போ தான் மொதல் முறையாக நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம், மொதல் முறையாக நாங்கள் ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இந்த சந்திராஷ்டம நாளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரும் நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு, சூரியன், சுக்கிரன், கேது, சனி இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறாங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடலில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதுனா வரையிலும் நிறைய நோய் பிரச்சனை, கண் சம்மந்தமான பிரச்சனை, அதே மாதிரி சில பேர்த்துக்கு ஈறு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் ரொம்ப நாளாக ஏற்பட்டு இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இழுபறியாக இருந்த ஒரு விவகாரம் கூட நல்ல முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக சொத்து பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இனி அந்த சொத்துலாம் உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். புதன் வியாழக்கிழமை அன்று உங்களுடைய செயலில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் சுக்கிரனும் உங்களுடைய நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் குறைத்து நல்ல ஒரு உயர்வை உண்டாக்குவாங்க. தொழிலையும் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இனி செல்லலாம். இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், தொழிலாளிகளால் நிறைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப கவனமாக இருங்க. அன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது பார்த்து நிதானமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இட குரு, மூன்றாம் இட சூரியன், ஆறாம் இடத்துல கேதுவால் உங்களுடைய செயலில் அனைத்திலையும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுக்கு வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் உயர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வருமானமும் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் படிப்படியாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா பத்தொன்பதாம் தேதி காலையில் பதினோரு மணிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி சாயங்காலம் ஏழு மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த மூணு நாட்களும் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய தொழில் வியாபாரம் இதெல்லாம் ஈடுபடுறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக ஈடுபடுறது நல்லது. வண்டி வாகனம் செல்லும்போது முக்கியமாக வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது, கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.